வெறித்தனமான பாக்ஸ் ஆபீஸ் வேட்டையில் தனுஷின் captain miller திரைப்படம் மூன்று நாட்கள்ல எத்தனை கோடி வசூல் செஞ்சிருக்கு தெரியுமா? சினிமாவிற்கு இந்த ஆண்டு துவக்கம் அருமையாக உள்ளது. Captain miller, Ayalaan, மிஷன் போன்ற படங்கள் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுக்கிட்டு வருது. இதுல dhanush நடித்த captain miller திரைப்படம் முதல் நாளிலிருந்து விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பட்டையை கிளப்பிக்கிட்டு வருது. அருண் மாதேஸ்வரன் இயக்கிய ராக்கி, சாணி காகிதம் போன்ற படங்கள் இயக்குனது போல இல்லாம இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் தன்னுடைய பிலிம் கேரியர்ல இருந்து வேற மாதிரி தரமா இயக்கி இருக்கிறாரு. அதனால இந்த படம் இன்னும் மக்களிடத்துல அதிக வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த படத்துல தனுஷோட இணைந்து நடித்த பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார், சந்தீப் கிஷன் மற்றும் நிவேதா சதீஷ் உள்ளிட்டோர் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறாங்க. இந்த நிலையில படத்தின் ஆக்ஷன் காட்சிகள் எப்படி வெறித்தனமாக இருக்குதோ அதே போலவே பாக்ஸ் ஆபீஸ்லயும் குறை வைக்காம ரசிகர்கள் பணத்தை கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வசூல் வேட்டையில captain miller நடத்தி வர சாதனை என்னன்னா மூன்று நாட்கள் முடிவுல முப்பத்தி ஏழு கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்குது. பொங்கல் பண்டிகையின் விடுமுறையை கண்டிப்பாக இந்த படத்தோட ரசிகர்கள் கொண்டாடுவாங்கிறத படத்தை பார்த்த அனைவருமே சொல்றாங்க. சோ நீங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. படம் சூப்பரா இருந்துச்சுன்னா சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லுங்க. தனுஷோட நடிப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளுடைய சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க தனுஷோட ரசிகரா இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க நண்பர்களே. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.